KS Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. 11/4/2025ங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8 விற்பனை பதிவு இருக்குதுங்க. 8மே நல்ல கன்று, காலக்கன்று வந்திருக்குதுங்க. செவலக்கன்று, காலக்கன்று, கிடாரி கன்று வந்திருக்குதுங்க. நல்ல பால் மேனியில் மல்லிகைப்பூ வெண்மையாட்ட குறா கன்று, காங்கேயம் கன்று வந்திருக்குதுங்க. 2 கறவை மாடுகள் வந்திருக்குதுங்க. செவலை மாடு ஒன்று சோ குவாலிட்டியில் மிக மிஞ்சின மாடு, டாப் குவாலிட்டியான மாடு ஒன்று வந்திருக்குதுங்க. பதிவில் முழுமையாக பாருங்கள். எந்த தேதியில் பதிவிட்டிருக்கிறோம், என்ன விலை நிலவரத்தை சொல்லியிருக்கிறோம் அப்படிங்கிறத பாருங்கள். விலை நிலவரம் இல்லாமல் நம்ம எந்த பதிவும் போடுறது கிடையாதுங்க. கொடுக்குற மாடுகளில் எந்த தவறு இருந்தாலும் கறவை மாடுகள், சினை மாடுகளை பொறுத்தளவுக்கும் கொண்டாந்து விட்டுட்டு நீங்கள் மீதி பணத்தை, முழு பணத்தை நீங்கள் திருப்பி வாங்கிட்டு போகலாமுங்க. மாடு தான் மாற்றி கொடுப்போம் அப்படிங்கிறத கண்டிப்பாக எந்த இதுலேயும் நம்ம சொல்கிறது கிடையாதுங்க. பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம், இல்லைனாலும் பணத்தை வந்து வாங்கிக்கலாமுங்க. 100% இது வரைக்கும் கொடுத்த மாடில் எதுவுமே கம்ப்ளைண்ட் இல்லைங்க, வர்றதும் இல்லை. 100ல் ஏதாவது ஒன்று வந்தாலும் அதுக்கு உண்டான கிளைம் அப்போவே நம்ம பணத்தை கொடுத்துட்றோம், இல்லை பணத்தை கொடுத்து நம்ம ஏற்றிட்டு வந்துடுறோமுங்க. அதனால் தாராளமாக நீங்கள் கேரண்டியாக வாங்கலாமுங்க. வீடியோ பதிவில் பார்க்குறது குறா கிடாரி கன்றுங்க. இந்த கன்றை பொறுத்தளவுக்கு வயது ஒரு 11 மாதம் ஆகுது. சுழி சுத்தமான கன்றுங்க. பால் வெண்மையினாலும் அப்படி ஒரு நல்ல பால் வெண்மையான நிறம், ஒரு பாலினுடைய வெண்மையை விட அதிகமாக இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா காங்கேயத்தில் ஒரு 11 மாதமான சுழி சுத்தமான குறா கன்று, கிடாரி கன்றுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஆயில் முழுக்க இதே வெள்ளை வெண்மையான நிறத்தில் இருக்கும். காளை கன்றுகள் அதிக அளவில் இந்த நேரத்தில் கேட்குறீங்க. 100ல் ஏதாவது ஒன்று கன்று தான் வருதுங்க. வரும்போது கண்டிப்பாக பதிவிடுறோம். இன்றைக்கி வந்திருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா குறா கன்று, கிடாரி கன்று, பால் வெண்மையில் காங்கேயம் கன்றுங்க. நல்ல அடிவயிறு தொங்கல் இல்லாமல் சிறுங்கடவுளைங்க, நெட்டு நீளத்தில், நல்ல நீளத்துலேயும் உயரத்துலேயும் நல்ல டாப் குவாலிட்டியான சோ குவாலிட்டியாக நாளைக்கு நல்ல முறையாக வளர்த்துனீங்கன்னா தரமான மாடை கடுத்தாரில் ஒரு மாடு நிற்கும்னு நினச்சிங்கன்னா இந்த மாடு தேர்வு செய்யலாமுங்க. வயது 11 மாதம், சுழிகள் இருக்க வேண்டிய சுழிகள் ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குதுங்க. பொதுவாக இந்த மாதிரி கன்றுகள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு சில கன்றுகள் தான் அமையுங்க. கேட்பாங்க நிறையா, கேட்கும்போது கிடைக்குமாங்கிறது தெரியாது. வீடியோ பதிவில் நிறையா வந்து கேட்டிருக்கிறீங்க, தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் அனுப்ப சொல்லி. நம்ம எல்லாத்துக்கும் வாட்ஸ்அப்பில் 100% கண்டிப்பாக அனுப்ப முடியாதுங்க. நம்மளும் மறந்துடுவோம், நிறைய ஃபோன் கால்ஸ் வரும். அதனால் வீடியோ பதிவில் யார் முழுமையாக முதலாவதாக பார்க்குறீங்களோ பார்த்துட்டு தெளிவுபடுத்தி கேட்குறவங்க கேட்டுக்குங்க. நல்லா பால் வெண்மையிலைங்க, காங்கேயங்களில் டாப்பான சோ குவாலிட்டியாக வந்து சேரக்கூடிய கன்றுங்க. இது 8 மாதம் சினையானாலும் 10 மாதம் சினையானாலும் 9 மாதம் சினையானாலும் மாடு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரத்த பிடிப்பில் வச்சுருந்தோம் அப்படின்னா இதே கலரில் எப்போவுமே வருஷத்தில் 365 நாளும் கலர் மாறாமல் இருக்குங்க. 11 மாதமான காங்கேயம் கன்றுங்க, குறாவில் வரக்கூடிய கன்று, சுத்தமான பால் வெண்மை. இதோட விற்பனை விலை நிலவரம் பார்த்திங்கன்னா 25,000 ரூபாய்ங்க. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. மூக்கும் குத்தியாச்சுங்க. மற்றபடி குணவனத்துலேயும் நல்லா இருக்குது. எங்கள் தொட்டு எங்கள் நேவருக்கும் மிரளி இல்லாமல் படபடப்பு இல்லாமல் இருக்குதுங்க. இப்போ தான் வண்டியிலேருந்து வந்ததுங்க. இறங்குனதே வந்து இன்றைக்கி வீடியோ போகிறதுக்கு நேரமானங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா கழுவி மட்டும் விட்டு எடுத்தாச்சுங்க வீடியோ. இன்னும் தண்ணி அடத்தையும் எதுவுமே வைக்கலைங்க. நல்லா சாப்பிடும். குரங்காட்டிலையும் நல்லா தெளிவாக மேஞ்ச கன்று. நீளத்தில் நல்லா நந்து சிலையாட்டம் வேணும்னா, நல்லா கலரில் வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யுங்க. திமிழ் அட்டத்திமிழ் அமைப்பு இருக்கும். மாடு கைகால் ஊக்கம் எல்லாமே தெளிவாக இருக்குங்க.
வீடியோ பதிவில் ரெண்டாவதாக பார்க்குறதுங்க காலக்கண் போட்டிருக்க மாடுங்க. காலக்கண்ணால் நல்லா சோ குவாலிட்டியான கண்ணுங்க. பூச்சிக்காலைக்கு ஏதோ நம்ம வீடியோ பதிவில் சொல்லணும் அப்படிங்கிறக்காக சொல்கிறது இல்லைங்க. கண் இந்த மாட்டுக்கு நல்லா வரும் நம்ம ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம். அந்த மாதிரி நல்லா வரக்கூடிய வர்க்கத்தோட மாட்டோட கண்ணுங்க. மயில கன்று, காலக்கன்று, டாப்பான கன்று போட்டிருக்குதுங்க. தாடக்கூடியே இல்லாமல் நல்ல நெட்டு நீளத்துலேங்க, நல்ல கழுத்து நீட்டமாக, கை கால் ஊக்கத்தில் நல்லா மேலே வரும்போது கால் கருப்பாக வந்து சேரக்கூடிய கன்று. புறமாடு ஏத்தம், வால் சன்னம், கண்ணில் 100% டாப் குவாலிட்டியான ஒரு மயில கன்று, காலக்கன்று வளர்த்த விரும்புகிறவங்க நாளைக்கு தெளிவாக பூச்சிக்காலக்கே வளர்த்தலாமுங்க. இந்த மாதிரி மாடுகள் தான் வந்து பார்த்திங்கன்னா நல்ல கன்று போடும். ரொம்ப பெரிய மாடுங்க, இந்த கடாமுடான் டயர் வண்டி ஏதாட்டு இருக்கிற மாடுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிடரிக்கன்று போட்டால் ஓகே, மாடு கொஞ்சம் நல்லா ஒரு பால் வர்க்கமாக வரும், கொஞ்சம் மாடு பெருமாடாகுங்க. ஆனால் இந்த மாதிரி முக்கால் சைஸ் மாடுகள்லாம் கன்று போட்டுது, காலக்கன்று உளுந்தது அப்படின்னா கன்று சொன்னால் சொன்ன மாதிரி வருங்க. நம்ம ஒரு 2 லிட்டர் பாலை கறந்துட்டு வீட்டுக்கு தேவையாக கறந்துட்டு கன்றுக்குட்டி கூட்டு வளர்த்தனோம்னா கன்று நாளைக்கு ஒரு 50,000 ரூபாய்க்கு விற்றாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, 1 லட்ச ரூபாய்க்கு விற்றாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆனால் அந்தளவுக்கு நல்லா பூச்சி மாத்திரை கொடுத்து பூச்சி மருந்து கொடுத்து நல்ல முறையாக ஃபாலோ பண்ணுனீங்க அப்படின்னா இந்த மாடு வாங்கிட்டு போகிறவங்களுக்கு மாடு வாங்குகிற விலையில் பாதி விலைக்கு மேலே வந்து கன்றுக்குட்டி சம்பாரித்து கொடுத்துருங்க. அந்த மாதிரி தெளிவான கன்று. அதே மாதிரி இந்த மாடு யார் வாங்கிட்டு போனாலும் கண்ணை நல்லா வளர்த்துங்க. கண்ணை வந்து திருப்பி நாமளே வாங்கிக்கிறதுக்கு இப்போவே உத்தரவாதம் கொடுக்குறோங்க. தற்போது அந்த நிலவரத்தில் கன்று ஒரு 8 மாதம் 10 மாதத்தில் அன்னைக்கு என்ன நிலவரம் இருக்குதோ மார்க்கெட் நிலவரம் தாராளமாக அந்த நிலவரத்துக்கு வாங்கிக்கலாம். கண்ணை மட்டும் இலைக்கு விடாமல் நல்ல முறையாக வளர்த்துட்டிங்கன்னா மிக மிஞ்சின கண்ணாக வந்து சேரக்கூடிய கன்றுங்க. கண்ணும் மயிலக்காலைக்கு சேர்த்துன கன்று தானுங்க. மாடு ரெண்டாம் நீத்து கிடாரிங்க. சுழி சுத்தமாக இருக்கும். கறவைக்கு காலை நிற்க வேண்டியதில்லை. டாப் குவாலிட்டியான ஒரு 2 நாள் ஆன கிடாரி காலை கன்றுங்க. கன்று போட்டு 2 நாள் தான் ஆகுது. கன்று பார்த்திங்கன்னா ரெட்டை அமைப்பு, பின்மாடு ஏத்தம், தொப்புள் கொடி இல்லாமல், புறமாடு நல்ல வால் உருட்டு வால் இல்லைங்க. கழுத்தில் வந்து பார்த்திங்கன்னா கழுத்து மட்டும்தான் இருக்குது, தாடையே இருக்காது. அந்தளவுக்கு நல்லா பியூரான காங்கி மயிலக்காலைக்கு பிறந்த தெளிவான மயிலக்கன்று காலக்கண்ணுங்க. ரெண்டாம் மீத்து கிடாரிங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. நேரம் ஒரு 2 லிட்டர் பால் தாராளமாக கறந்துக்கலாம். இப்போ கறக்கிறதே வந்து பார்த்திங்கன்னா சீம்பால் தான். இன்னும் தவிடு அடர்த்திவனம் எதுவும் வைக்கலிங்க. இன்றைக்கி தான் ரெண்டாவது நாள் ஆயிருக்குது. வேணுங்கிறவங்க நேரில் வந்து கறந்து பார்த்து வாங்கினாலும் வாங்கிக்கலாமுங்க. அதே மாதிரி போன ஈத்தும் வந்து 100% பெண்கள் ஆண்கள் எல்லாருமே கறந்த மாடுங்க. பெண்கள் கறக்க முடியுமான்னு ஒரு சிலர் கேட்குறீங்க. கறக்க நிற்கிற மாடு யார் கறந்தாலும் நிற்குங்க. ஆண்கள் தான் கறக்கணும், பெண்கள் தான் கறக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. போன ஈத்தில் வந்து பார்த்திங்கன்னா 2 பேருமே மாற்றி மாற்றி கறந்த மாடு தானுங்க. தலையத்துலேயும் கால் அணைக்கல. இப்போ ரெண்டாவது ஈத்துலேயும் அவங்க சொன்ன மாதிரி கால் அணைக்காமல் நல்ல முறையாக நிற்கிது. விற்பனை விலை 57,000 ரூபாய்ங்க. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. கறவை வீடியோ முழு வீடியோ வேணாலும் தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொண்டு எடுத்துக்கோங்க. 2 நேரம் வந்து கறந்து பார்த்து எடுக்கிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக 2 நேரம் கறந்து பார்த்து எடுத்துக்கோங்க. வீடியோ பதிவில் மூணாவதாக பார்க்குறதுங்க. நேற்று நம்ம கெடாரி கண்ணோடு இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு இடத்துல வாங்கியிருக்கிறோம்னு சொல்லி போட்டிருந்தோமுங்க. அங்கேயே வந்து கறந்து பார்க்குறோமுங்க. மாடு வந்து இன்னுமே பிடிச்சிட்டு வரல, அங்கே தான் இருக்குதுங்க. காலை அணைச்சி கறக்கணும். மூணாவது கன்று தானுங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொம்பு ஏறி வந்தங்காட்டி நீங்கள் நாலாவது கன்று அஞ்சாவது கன்று இருக்கும்னு நினைக்க வேண்டாம். பல்லு பார்த்தா துளி வேலை வெளியே வந்திருக்குது. கன்று கிடாரி கன்று, பால் மேலே கன்று, நல்லா சோ குவாலிட்டியான கன்று, மயில கன்று, சுத்தமான பால் மேலேயே வரக்கூடிய கன்று கிடாரி கன்றுங்க. கறவை வீடியோ முழுமையாக பாருங்கள். 2.5 லிட்டர் பால் நீங்கள் கறந்துட்டு கன்று கொடுக்கலாம்.
தவிடு அடர் தீவனம் எடுக்கிறது, ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கிறது, ஆண்கள் கறக்கிறது, பெண்கள் கறக்கிறது எல்லாத்துக்கும் செட்டான மாடு. எந்த தொந்தரவும் இல்லாத மாடுங்க. கறவை இந்த மாதிரி மடியில் பாத்திரத்தை வச்சு படப்படன்னு கறந்தோம்னா ஒரு 2 நிமிஷத்தில் இருக்கிற பாலை பூரா கறந்துடலாம். அந்தளவுக்கு கறக்கறக்கும் நம்மளுக்கு தெரியணுங்க. மாடு வந்து இந்த மாதிரி கறக்கறக்கு நல்லா சப்போர்ட் பண்ணி நிற்கணும். இந்த மாதிரி ஈத்து மாடு வாங்கினீங்கன்னா புதுசாக கறக்கறக்கும் கால் அணைச்சி கறக்கணுங்க. இந்த வீடியோ பதிவை பார்த்துருப்பீங்க, அது பெரிய விஷயமே கிடையாது. நல்ல முறையாக கறக்கக்கூடிய மாடுங்க. இன்னும் 7 டீத்துக்கு தாராளமாக வச்சுக்கலாம். மாடு நல்லா வாய் கடிச்சு, கன்று பால் மேலே கன்று, கிடாரி கன்று, மாட்டோட தூய்மையான நல்ல வெள்ளை நிறமாக வரக்கூடிய கன்றுங்க. மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்துட்டிங்கன்னா கறவை நேரம் 2.5 லிட்டர் கறக்கலாமுங்க. கண்ணுக்கு போகும். விற்பனை விலை ஒரு 63 ரூபா சொல்லியிருக்கிறோம். முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாமுங்க. வேணுங்கிறவங்க 2 நேரம் வந்து கறந்து பார்த்தாலும் தாராளமாக எடுத்துக்கலாம். நான் வீடியோ பதிவை பார்த்துட்டு அனுப்ப சொன்னீங்கனாலும் 100% எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் அனுப்பி கொடுத்துட்றோமுங்க. உதைக்கிற பழக்கம் இடிக்கிற பழக்கம் கிடையாது. கறக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மெதுவாக நம்ம கறக்கணும். அதனால் வந்து எண்ணெய் போட்டு கறந்தோம் அப்படின்னா இந்த நகரவே இருக்காது. நேரில் வந்து நீங்கள் 2 நேரம் கறந்து பார்த்து கொண்டு வர மாதிரி தான் கொண்டு போங்க. வீடியோவில் கட் பண்ணலாம், எடிட்டிங் பண்ணல, அப்படியே வீடியோ போட்டிருக்கிறோமுங்க. மாடு நல்லா கறவைக்கு கம்முன்னு நிற்கக்கூடிய மாடுங்க. கறக்கும்போது மட்டும் கொஞ்சம் சாஃப்டாக கறக்கணுங்க. ஏன்னா ஒன்று இதுக்கு முன்னாடி ஒரு இடத்துல ரொம்ப எண்ணெய் ஏதாவது வெண்ணெய் அந்த மாதிரி தடவி கறந்துட்டு இருந்திருப்பாங்க. இல்லை ஒவ்வொரு கையில் காம்பில் கறந்துட்டு இருந்திருப்பாங்க. நம்ம இங்கே வந்து குண்டா வச்சு 2 கையிலையும் படப்படன்னு பைப்பில் அடிக்கிற மாதிரி அடிக்கும்போது கொஞ்சம் நகர்வுகள், அந்த புறுபுறுப்பு கூச்சம் இதெல்லாம் இருக்கும். அதனால் எந்த தொந்தரவும் பண்ணாதுங்க. உதைக்க தெரியாது, இடிக்க தெரியாது. கறந்துட்டு தாராளமாக நீங்கள் கண்ணை வளர்த்துனாலும் கண்ணு நாளைக்கு ஒரு 30 ரூபா 25 ரூபா பட்ஜெட்டில் வந்துருங்க. வீடியோ பதிவு முழுமையாக பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க.
ஒரு புது மாடு ஒரு இடத்துக்கு வந்ததுன்னா அதை கொஞ்சம் சாஃப்டாக ஹேண்டில் பண்ணோம்னா கொஞ்சம் நல்லா இருக்குங்க. நம்ம வீடியோக்காக வந்து பால் வேகமாக கறந்தோம், மாட்டுக்கு லேசாக வலியானங்காட்டி அந்த பக்கம் இந்த பக்கம் ஒரு துளி நகருது. இருந்தாலும் தொந்தரவு எந்த தொந்தரவும் இருக்காதுங்க. வீடியோ பதிவில் பார்க்குறதுங்க காளைக்கன்று, நல்ல ரட்டத்து அமைப்பு, சுழி சுத்தமான கன்றுங்க, நல்ல தாடை இல்லாமல் நல்ல பின்மாடு ஏற்றத்தில் கண்ணாமொழியில் கொம்பு தலையிலையுமே டாப்பான கன்றுங்க. இந்த கன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம கண்ணபுரம் தேர் திருவிழாவுக்கு நிறுத்துறதுக்காக தான் வாங்கியிருக்கிறோம். இருந்தாலும் அது வீடியோ போட்டிருக்கிறோமுங்க. கொண்டு வந்தையும் வந்து மோகரச்செண்டு இதெல்லாம் போட்டு ரெடி பண்ணி இன்னும் வீடியோ போட்டால் நல்லா இருக்குங்க. நம்ம அப்படியே எடுத்துருக்குறோம். கண்ணாமொழி கொம்பு தலையில் நல்லா குவாலிட்டியாக நம்ம நெத்தியில் நெத்திக்குழியோட திமிழ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரட்ட திமிழோடைங்க. கைகால் ஊக்கத்தில் பின்மாடு ஏற்றம், வால் சொன்னம், சுறுசுறுப்பு படபடப்பு, அதே மாதிரி சாதுவான குணம். கன்று வந்து பார்த்திங்கன்னா மொத்தத்தில் ஒரு நந்தி சிலையாட்டம் இருக்குது. கன்று நம்ம இடத்துக்கு வந்துருச்சுங்க. நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நேரில் வந்து பார்த்துக்குங்க. இந்த கண்ணெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் மாட்டில் ஒரு 1.5 லிட்டர் பாலை குடிச்சிட்டு காலையில் ஒரு 8:30 மணிக்கு 9 மணிக்கு குரங்காட்டில் முடுக்குனாங்க. மீண்டும் ஒரு 5 மணிக்கு பிடிச்சிட்டு வருவாங்க. பிடிச்சிட்டு வந்து கட்டி பாலை கறந்துட்டு நைட்டு கட்டி வச்சுருவாங்க. மீண்டும் வந்து காலையில் அதே மாதிரி பாலை கறந்துட்டு கன்று ஊட்டினதுக்கப்புறம் பிடிச்சி குரங்காட்டில் முடுக்கிடுவாங்க. அந்த மாதிரி நல்ல மேய்ச்சல் முறையில் இருந்த கன்றுங்க. கால் கருப்பு தெளிவாக இருக்கும். கன்று சிறுங்கடவுள் இருக்குங்க. நல்ல ரெட்டை நாடி உடம்புல இருக்கும். ரெட்டை திமிழ் அமைப்பு இருக்கும். வாழறக்கம் தெளிவாக இருக்குங்க. குறைப்பழுது கிடையாது, கழிப்பு சுழிகள் கிடையாது. கண்ணாமொழி நல்ல தெளிவான கண்ணாமொழிங்க. காலைக்கு பூச்சி காலைக்கு விடுற மாதிரி இருந்தாலும் கொம்பு தலையில் நல்ல சூப்பரான கொம்பு தலையாக வந்து சேர்ந்துருங்க. நைஸ் குவாலிட்டி, தோல் நைஸு, ரொம்ப தோல் நைஸாக இருக்குங்க. திமிழ் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ரெட்டை திமிழ் அமைப்பாக இருக்கும். சிறுங்கடவுல கன்று சுழி சுத்தமான கண்ணாக வேணும். செவலை கன்று, காளை கன்று, ஒரு 9 மாத கன்று வேணும்னா தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாமுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா 27,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோங்க. நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி எடுக்கிற மாதிரி இருந்தாலும் எடுத்துக்கலாம். இதுக்கு ஜோடி ஏதாவது உங்கள்கிட்ட இருந்தோம்னாலும் உயரத்தை நீளத்தை அளந்துட்டு சொல்லுங்கள். நம்ம என்ன உயரம் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு சொல்கிறோம். உங்களுக்கு செட் ஆச்சுன்னா எடுத்துக்கலாம். இல்லை இதே கன்றுக்கு ஜோடியாக வேணுனாலும் தாராளமாக நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாமுங்க. போட்டு கொடுக்க சொன்னீங்கனாலும் 2 நாள் 3 நாள் வச்சுருந்து ஜோடி கண்ணாக போட்டு கொடுக்க சொன்னீங்கனாலும் எடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த கன்றுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி இதே கொம்பு தலையில் செவலை கன்று காளை கன்று இருக்குதுங்க. ரெண்டு செவலை கண்ணாக ஜோடி கண்ணாக வேணும்னாலும் திருவண்ணாமலை மாவட்டத்தில் நிறைய அளவில் கேட்பீங்க. இதே மாதிரி இன்னொரு கன்று செவலை கன்று இருக்குதுங்க. அதுவும் வாங்கியிருக்கிறோம். அதை நாளைக்கு கொண்டு வந்துடுவோம். ரெண்டும் செவலை கண்ணாக வேணும் ஜோடியாக வேணும் எடுக்கணுமாலும் தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாமுங்க. இந்த கன்று இன்றைக்கி விற்றுனா பார்க்கலாம், இல்லைன்னா நாளைக்கு செவலையும் செவலையும் ஜோடியாக போட்டு விற்பனை பதிவு போடுறோமுங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க 6 மணிக்கு மேலே சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாம். நம்ம இடம் வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்துலேருந்துங்க கோயம்புத்தூர் பல்லடம் ரோட்டில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல ஒரு இடத்துல ஃபார்ம் இருக்குதுங்க. இன்னொரு ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா கரூர்லேருந்து மேற்க கோயம்புத்தூர் ரோட்டில் வந்தீங்கன்னா பரமத்தி அப்படிங்கிற இடத்துல இன்னொரு ஃபார்ம் இருக்குதுங்க. மொத்தத்தில் 2 இடத்துல மாடுகள் கன்றுகள் இருக்கும். நீங்கள் வரதுக்கு முன்னாடி எந்த மாடு எங்கே இருக்குதுன்னு கேட்டுட்டு தெளிவுபடுத்திட்டு வந்துக்கலாமுங்க.
வீடியோவில் பார்த்துருக்கிற கன்றுங்க செவலை கன்று, காளை கன்று. இது வந்து பார்த்திங்கன்னா கண்ணபுரம் தெருக்காத்த வாங்கி கொண்டு வந்து முடிக்கிருக்கிறோம். நல்ல சுழி சுத்தமாக இருக்கும். நல்ல ஒத்த நாடியில், நல்ல நெட்டு நீளத்தில், தாடைக்குடி இல்லாமல், தாடையில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அருந்தாடையில் வந்து பேப்பர் ஆட்டு தான் இருக்குங்க. இந்த ரெட்டை நாடி தாடை அந்த மாதிரிலாம் கிடையாது. கொம்பு தலையில் நல்லா டாப்பான கொம்பு தலையில் இருக்கும். பின்மாடு ஏற்றம், கைகால் ஊக்கம், கால் கருப்பு, குழாம்புனாலும் கருப்பட்டி வச்சு ஊற்றுற மாதிரி தெளிவான குழாம் அமைப்பு, சிறுங்கடவுளிங்க, அடிவேறு தொங்கல் இல்லாமல், நடுவு முதுகு நெலிசல் இல்லாமல், நெளிமுதுகு இல்லாமல், கொம்பு தலையில் நேர் கொம்பு எந்திரிச்சு வரக்கூடிய கன்று. கண்ணாமொழி நல்ல வெளிச்சமான கண்ணாமொழியாக இருக்குங்க. இன்னும் மூக்கணும் குத்தப்படாமல் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இடத்துக்கு வந்துருச்சுங்க. நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்த்துக்குங்க. சுழி சுத்தமான கன்றுங்க. ஒரு 11 12 மாதமான செவலை கன்று, காளை கன்று. நல்லா வயிறு நம்ம சாப்பிட்டு போட்டு வந்து பார்த்திங்கன்னா பசு தண்ணி குடிச்சிட்டு நிற்கிது. இன்னும் பூச்சி மாத்திரை போடலைங்க, இன்றைக்கி போட்டு விட்ருவோம். பூச்சி மாத்திரையெல்லாம் போட்டு நல்ல முறையாக கொட்டை தவிடு வச்சு பராமரித்தோம்னா கன்று ஒட்டியானம் போட்ட மாதிரி வயிறெல்லாம் அதங்கி போயிடும். ஒரு 10 நாளில் கன்று பார்க்குறக்கும் நல்லா இருக்குங்க. வயது 11 மாதம் ஆச்சு. சுழி இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குதுங்க. நெட்டு நீளத்தில் நல்ல நெட்டு நீளம்ங்க. கால் முதி நல்ல கால் முதி இருக்கும். சுறுசுறுப்பு படபடப்பும் நல்ல சுறுசுறுப்பாக இருக்குங்க. இன்னும் முகர் சென்று கயிறெல்லாம் மாற்றி போட்டு பார்த்தோம்னா இன்னுமே கண்ணு தெளிவாக இருக்குங்க. இன்றைக்கி நேரம் பண்டங்கள் அதிகமாக இருக்கிறனால வந்து பார்த்திங்கன்னா அந்த வேலையை செய்ய முடியல, அப்படியே இருக்குது. காட்டுக்குள்ளே முடுக்கி இருக்கிறோம். வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் பார்த்துக்கலாமுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 29,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோமுங்க. நேரில் வர்றவங்க முன்கூட்டியே ஃபோன் பண்ணி கேட்டுட்டு மாடுகள் கன்றுகள் இருக்குதா அப்படின்னு கேட்டுட்டு வந்துடுங்க. இதுக்கு அடுத்து வரக்கூடிய கன்றுகளையும் பாருங்கள், மாடுகளையும் பாருங்கள். எது பிடிச்சிருந்தாலும் மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேளுங்க. ஃபோன் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன தேதியில் பதிவிட்டிருக்கிறோம், இந்த பதிவில் எத்தனாவது மாடு எத்தனாவது கன்று அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துட்டு ஃபோன் பண்ணி கேட்டிங்கன்னா டக்குன்னு நம்மளும் உங்களுக்கு ஒரே வார்த்தையில் பதில் சொல்ல முடியும். பார்த்துட்டு கூப்பிடலாமுங்க. வீடியோ பதிவில் பார்க்குறதுங்க ஒரு ரெண்டாம் ஏத்து மாடுங்க. பல்லு இப்போ தான் உளுந்து முளைக்குதுங்க. கடப்பல்லு பெருவெட்டில் நல்ல குவாலிட்டியில் நல்லா ஜெய்ஜாண்டிக்காக வரக்கூடிய மாடு. சோ குவாலிட்டியில் செவல மாடு. ரொம்ப நாளுக்கு அப்புறம் பழைய வர்க்கத்தில் நல்ல நெட்டு நீளத்தில் நல்ல பெருவெட்டுலேங்க. ஒரு 5.5 அடி உயரத்தில், மடிகாம்பு சுத்தத்தில், கையால் ஊக்கம், ரட்டத்தமிழ் அமைப்பு, கொம்பு பயிர் கொம்புங்க, நெத்தி குழியில், சின்ன முகத்துலேங்க, கண்ணாமொழி நல்லா வெளிச்சமான கண்ணாமொழியில், 9 மாதம் சினைங்க. ரெண்டாம் ஏத்து தான் மாடு. சரியான பெருவெட்டுங்க. அகலத்தில் நல்ல அகலமான மாடு. கால் கருப்பு கீழேருந்து மேலே வரைக்கும் தெளிவாக இருக்கும். அந்த கொம்புலையும் தலையிலையும் நல்லா டாப்பான முகத்தில் இருக்கக்கூடிய மாடுங்க. நல்லா சிரிச்ச முகமாக பயிர் கொம்பில் வட்ட கொம்பில் வேணும்னு நினைக்கிறவங்க பழைய வரைக்கும் கொம்புங்க. இது வட்டக்கொம்புன்னு சொல்ல முடியாது. நல்ல பயிர் கொம்பில் நல்ல சோ குவாலிட்டியான கொம்பு. காங்கை மாடில் இந்த கொம்பு தலையில் எல்லாருமே அதிக அளவில் விரும்பக்கூடிய ஒரு கொம்பு தலைங்க. மூஞ்சி லட்சணம், கையல் ஊக்கம், சுழி சுத்தம், குறைப்பழுது கழிப்பு சொல்லி கிடையாமல் நல்லா நெட்டு நீளத்தில் செவலை மாடு பெருமாடாக வேணும்னு நினைக்கிறவங்க 9 மாதம் சினையில் கறவைக்கு வந்து பார்த்திங்கன்னா அணைச்சும் கறக்கலாமுங்க, அணைக்காமையும் கறக்கலாம். கறவை ஒரு 2-2.5 லிட்டர் பால் தாராளமாக வரும். மடி சுத்தம் நல்ல மடி சுத்தம் இருக்குங்க. இன்னொரு ஒரு வாரம் மடி வந்து தான் கன்று போடும். நல்ல பின்மாடு ஏற்றம், பின்மாடு அகலத்தில் சோ குவாலிட்டியான செவலை மாடு வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. பல் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கம் இப்போ தான் உளுந்து முளைக்குதுங்க. 6ஆம் பல்லேருந்து 8ஆம் பல்லுக்கு மாறிட்டு இருக்குது. இந்த மாதிரி முகத்தில் ஆரம்ப காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா பல வகையான மாடு இருந்ததுங்க. பல ஆயிரம் மாடுகள் இருந்தது. இன்றைக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி முகத்தில் ஒரு மாடு பார்க்குறது ரொம்ப அதிசயமாக இருக்குது. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாம். ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் தெளிவுபடுத்தி எடுத்து பார்த்துக்குங்க. நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்த்துக்கலாம். நம்ம இடம் 2 இடத்துல இருக்குதுங்க. எங்கே வர்றது என்னங்கிறத நம்ம மேலே கொடுத்துருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேட்டுட்டு தெளிவாக வந்துடுங்க. இந்த கடைப்பல் முளைப்பு மாடுங்க, ரெண்டாம் மீத்து சுழி சுத்தமான மாடு, செவலை மாடு, சோ குவாலிட்டியான மாடு. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 85 ரூபா பட்ஜெட்டில் வரும். இந்த மாடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மாடு தான் வேணும். பட்ஜெட்டில் முன்ன பின்ன இருந்தாலும் நல்ல மாடு, பழைய மாடு தேடிட்டு இருக்கிறவங்க வேணுங்கிறவங்க எடுப்பாங்க. லோ பட்ஜெட்டில் எதிர்பார்க்குறவங்க அதுக்கு தகுந்த மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 55க்கு மாடு போட்டிருக்கிறோம், 60க்கு மாடு போட்டிருக்கிறோம், 80 85 ரூபாயிலையும் மாடு போட்டிருக்கிறோம். யாருக்கு எந்த மாடு பிடிக்குதோ தாராளமாக தொடர்பு கொண்டு கேட்டுட்டு கூப்பிடுங்க. நல்ல சோ குவாலிட்டியான செவலை மாடு வேணும்னா இந்த மாட்டை 100% தேர்வு செய்யலாம். கறவைக்கு தொந்தரவும் இருக்காது, கறவையும் கறக்குங்க, நல்ல உடசல் கிடைக்கும். காலை காங்கி கன்று போடுறதுக்கும் சுழி சுத்தத்துக்கும் காம்பில் 4 காம்புலையும் பால் வர்றதுக்கும் கறவைக்கு நிற்கிறதுக்கு உண்டான முழு உத்தரவாதம் நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். இதில் எந்த மாற்றமாக இருந்தாலும் நீங்கள் மாட்டை கொடுத்துட்டு தாராளமாக உங்களுக்கு உண்டான பணத்தை நீங்கள் தெளிவாக வாங்கிட்டு போய்க்கலாம். நம்ம மாட்டை கொடுத்துட்டு கம்ப்ளைண்ட் வந்ததுக்கப்புறம் மாடு தான் மாற்றி கொடுப்போம், பணம் கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிறது எந்த கஸ்டமர்கிட்டையும் நம்ம சொல்கிறதும் கிடையாது. அதே மாதிரி மாடு வாங்குறதுக்கு முன்னாடி தெளிவாக முடிவு எடுத்துகிட்டு வாங்கிக்கிங்க. ஏன்னா நம்ம வந்து நாய்க்குட்டிகள் வளர்த்துற மாதிரி மாடுகளை கன்றுகளை கொண்டு போய் வளர்த்த முடியாதுங்க. ஒரு மாடு நம்ம வாங்குகிறோம் அப்படின்னா நம்ம வீட்டில் 4 பேர் இருக்கிறோமோ இல்லை 2 பேர் இருக்கோமோ நம்ம அதை பற்றி தெரியாது. எங்கே போய் எங்கே வந்தாலும் அந்த நேரத்துக்கு நம்ம வீட்டுக்கு வந்துடணும். அப்படி வர முடியலைனாலும் அந்த மாடுகள் கன்றுகளை பராமரிக்கிறதுக்கு உண்டான ஒரு ஆள் வந்து வீட்டிலேயே இருந்துகிட்டு இருக்கணுங்க. அப்போ தான் மாடுகள் கன்றுகளை நல்ல முறையாக பராமரிக்க முடியும். அப்போ கறவை மாடாக இருந்தால் அந்த நேரத்துக்கு வந்து கறந்துடணும். நம்ம நேரம் கெட்ட நேரத்தை வந்து கறந்துட்டு காலையில் ஒரு 8 7 மணிக்கு கறக்கிற பாலை வந்து நம்ம எங்கேயோ போயிட்டு வர முடியல, கல்யாணத்துக்கு போயிட்டு காட்சிக்கு போயிட்டு வந்து 10 11 மணிக்கு கறக்கிறது. அப்புறம் வந்து சாயங்காலம் ஒரு 5 மணிக்கு கறந்தோம்னா பால் கம்மியாக இருக்கும். அதே மாதிரி 2 நாள் 3 நாளைக்கு மாற்றி மாற்றி கறக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக மாடுகள் வந்து கெட்டு போயிடுங்க. அந்த சுரப்புத்தன்மை அப்படிங்கிறது குறிப்பிட்ட நேரத்துக்கு தான் விடும். அந்த நேரத்தில் நம்ம கறந்துட்டோம்னா நம்மளும் 50,000 60,000 பணம் போட்டு வாங்கியிருப்போம். அதுக்குண்டான கறவையும் நம்ம எடுத்துக்கலாம்.
மாற்றி மாற்றி நம்ம கறந்துட்டு இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த சுரப்புத்தன்மை மாறிக்கும். அப்புறம் பால் வந்து ஊறுறதே கம்மியாயிரும். ஒரு 4 நாள் ஒரு வாரம் அந்த மாதிரி ஆயிடுச்சுனாவே வந்து பார்த்திங்கன்னா 2 லிட்டர் பால் இருந்தாலும் 1 லிட்டர் பால் தான் வருங்க. அதே மாதிரி தீவனங்கிறது 2 நேரம் கரெக்டாக வைக்கணும். இன்றைக்கி ஒருத்தர் ஒன்று சொன்னாங்க, நாளைக்கு ஒருத்தர் ஒன்று சொன்னாங்க, நாளைக்கு இன்னொருத்தர் ஒன்று சொல்லுவாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இவங்க சொன்னாங்க அவங்க சொன்னாங்கன்னு தீவனத்தை அடிக்கடி மாற்றாதீங்க. என்ன தீவனம் கொடுக்குறீங்களோ அதே வந்து ரெகுலராக கொடுத்துட்டு வாங்க. அது கன்றுகளுக்காக இருந்தாலும் சரி, மாடுகளுக்காக இருந்தாலும் சரி. அதே மாதிரி இந்த விளம்பரங்களை பார்த்துட்டு இந்த தீவனம் வந்து 10 வகையான தீவனம் இருக்குது, இந்த தீவனம் 15 வகையான தீவனம் இருக்குது, ஆனால் கிலோ இவ்வளோக்கு தான் கம்மியாக கொடுக்குறோம் அப்படிங்கிற ஒரு விளம்பரத்தையெல்லாம் நம்பி தயவுசெய்து ஏமாற வேண்டாம். மாடுகள்லாம் நிறையா வந்து செட் ஆகாமல் போகுதுங்க. உங்கள் மாட்டுக்கு செட் ஆயிடுச்சுன்னா தாராளமாக வாங்கி போடுங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா விலை குறைவாக இருக்குது அப்படின்ட்டு ஒரு கால்நடை தீவனத்தை வாங்கி கால்நடை கொடுக்க வேண்டாம். என்ன இயற்கையாக விற்கிதோ கற்கத்தவிடு போடுங்க, துவரங்குருணை போடுங்க, உளுந்தம் போட்டு போடுங்க, மக்காச்சோள மாவு வாங்கி போடுங்க, இல்லை பருத்தி கொட்டை வாங்கி போடலாங்க. இதெல்லாம் நீங்கள் நம்மளே வாங்கி போட்டுக்கிட்டோம்னா நீங்கள் விலை கொடுத்து வாங்குற தீவனம் ஒரு நாளைக்கு 3 கிலோ போடணும் அப்படின்னா அந்த தீவனம் நம்ம இது எல்லாமே வாங்கி நம்மளாக கலக்கி போட்டோம்னா ஒரு நாளைக்கு ஒரு 1.5 கிலோ போட்டோம்னா போதும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மாடுகளும் நல்லாயிருக்கும். அதனால் அந்த விலை குறைவாக கிடைக்கக்கூடிய கால்நடை தீவனத்தை யார் பரிந்துரை பண்ணாலும் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு அந்த மாதிரி தீவனத்தை வந்து வாங்கி போட வேண்டாம். வீடியோ பதிவில் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம ஒரு 10 நாளைக்கு முன்னாடி ஜோடியாக வந்து விற்பனை பதிவு போட்டிருந்தோங்க. ஒரு சந்தன பிள்ளை காலக்கண்ணும் ஒரு செவலை காலக்கண்ணுங்க. இப்போ வந்து விற்பனைக்கு இருக்கிறது வந்து நம்ம கொண்டு வந்திருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அந்த சந்தன பிள்ளை காலக்கண்ணு விற்பனையாகி அன்றைக்கே டெலிவரி போயிடுச்சுங்க. செவலை காலக்கண்ணு மட்டும் இருக்குது, வச்சுருந்தோம். சரி யாராவது கேட்டால் கொடுக்கலாம்னு. செவலை காலக்கண்ணு ஏதாவது பிடிச்சிருந்ததுன்னா ஒரு 8-9 மாதத்துக்கு கன்றுங்க, நல்ல தாடைக்குடி இல்லாமல் இருக்கும். உங்களுக்கு காய் அடிச்சு காது காட்டணும்னா இந்த தாடை இல்லாமல் இன்னும் வத்தி சைனிங்காக வரும். இல்லை அப்படியே கொண்டு போய் யாராவது வளர்த்துற மாதிரி இருந்தாலும் ஜல்லிக்கட்டுக்கு பயன்படுத்துகிற மாதிரி இருந்தாலும் நல்லா திமிழாத்தத்தில் வேணும்னாலும் தொடர்பு கொண்டு கேளுங்க. கண் இதே மாதிரி இளைக்காமல் இருக்குதுங்க. 10 நாளைக்கு முன்னாடி தான் போட்டிருந்தேன் அந்த வீடியோ, அதே வீடியோ இன்றைக்கி போட்டிருக்கிறோம். சுறுசுறுப்பாக இருக்கும், கண் இளைக்காமல் இருக்குது, வாய் கடிச்சு நல்லா இருக்குதுங்க. விருப்பம் இருக்கிறவங்க செவலக்கன்று வேணும்னாலும் சொல்லுங்கள். அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் பண்ணி கொடுத்துர்லாமுங்க. அதே மாதிரி கண்ணபுரம் தேர் திருவிழா அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா காங்கேயத்துலேருந்து கிழக்கு, அதாவது வெள்ளக்கோயில் போகிற ரோட்டில் ஒரு 4 கிலோமீட்டர் தொலைவில் ஓலப்பாளையம் அப்படிங்கிற ஒரு ஊரில் ரோட்டில் தார் ரோட்டில் மெயின் ரோட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா கூடும். அது தேதி அப்படிங்கிறது இந்த மாதம் 27ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா அமாவாசையை முன்னிட்டு கண்ணபுரம் மாரியம்மன் தேர் திருவிழா வந்து பார்த்திங்கன்னா உலக புகழ்பெற்ற திருவிழா. வருஷத்தில் 365 நாளில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 நாள் வந்து இந்த சித்திரை மாதம் நடக்கும். வெளியூர் வெளி மாவட்டத்துலேருந்து வரவங்க வாங்க. அது முழு தகவல் அப்படிங்கிறது அடுத்தடுத்து வீடியோவில் டெய்லி தொடர்ச்சியாக போட்டுக்கிட்டே இருக்கிறோங்க. இன்றைக்கி வீடியோவில் ஆரம்பத்தில் சொல்லாமல் நினச்சோம், மறந்துட்டோம். 27ஆம் தேதி கண்ணபுரம் மாரியம்மன் கோயில் திருவிழா கூடுதுங்க. அதை ஒட்டி நம்ம கண்ணபுரம் மாட்டுத்தாவணி திருவிழா வந்து சந்தை வந்து ஒரு 10 நாள் டு 15 நாள் நடக்கும். வர்றவங்க நம்மளுடைய இதில் ஃபோன் நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டும் கூட வாங்க. நம்மளும் அங்கே ஸ்டால் போடுவோம். நிறைய பலாயிரக்கணக்கான மாடுகள், காங்கேய மாடுகள், கன்றுகள், கிடாரி கன்றுகள் நிறையா வரும். வெளியூர் வெளி மாவட்டத்துலேருந்து கேரளா, கர்நாடகாவிலேருந்து எல்லாம் வந்து கூட வாங்கிட்டு போவாங்க.
டெய்லியும் வந்து நம்ம இந்த கண்ணபுரம் தேர்தல் எப்போ தொடங்குது அதனோட முழு விவரங்களை வந்து பார்த்திங்கன்னா டெய்லியும் பதிவு போடும்போது நம்ம முன்னாடியே வந்து சொல்கிறோமுங்க. தொடர்ச்சியாக சொல்லிகிட்டே இருக்கிறோம் ஆரம்பிக்கிற வரைக்கும். ஆரம்பித்ததுக்கப்புறம் பதிவு போடுறோம். நீங்கள் நேரில் வர்றவங்க ஏதாவது சந்தேகமாக இருந்தாலும் நம்ம மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேட்டுட்டு தாராளமாக வரலாமுங்க. நன்றி, வணக்கம்.